Hi to everyone. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 1773இல் போட்ட ஒழுங்குமுறை சட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஒழுங்குமுறை சட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கொஷின் வரும். அப்படின்னா என்னென்னா, கிழக்கிந்திய கம்பெனி குழு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஆட்சி பண்ணாங்க. 1857 7இல் வந்து பார்த்திங்கன்னா பெரும்புரட்சி நடந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா விக்டோரியா மகாராணி வந்து பார்த்திங்கன்னா பேரறிக்கை விட்டு அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சி கீழே நம்ம போனோம். அப்போ இந்த ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒழுங்குமுறை சட்டம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இந்த கம்பெனியோட ஆட்சியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம் போட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து அதிகமாக ஊழல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்த் பிரபு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோ போட்டார். இந்த ஒழுங்குமுறை சட்டம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணதுக்கு இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிட்டன் அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சது ஒரு ஃபஸ்ட்டு சட்டம் எதுன்னு கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம் தான். இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்போட முதல் படி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வங்காளத்தோட ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டால் ராபர்ட் கிளைவ். இந்த சட்டத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வங்காளத்தோட ஆளுநரை வந்து பார்த்திங்கன்னா மாற்றிட்டு வில்லியம் கோட்டையோட தலைமை ஆளுநர், அப்படி இல்லைன்னா வங்காளத்தோட கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்லிட்டுன்ற மாதிரி பேரை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோ மாற்றி விட்டுட்டாங்க. அப்படி அழைக்கப்பட்டவர் தான் யாருன்னு கேட்டால் வாரன் ஹேஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்பட்டார். இந்த இயக்குனர் குழு கம்பெனியில் வேலை செய்வாங்கள்ல, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் குழு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து 4 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றிட்டு இருப்பாங்க. அந்த 4ல் ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெறுவாங்க. அந்த ஓய்வு பெறுறவங்க வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நியமனம் பண்ண முடியுமா கேட்டால் கிடையாது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் இருப்பார். ஆளுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் என்னத்தை வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷமாக மாற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மறு நியமனம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உண்டு. அந்த ஆளுநருக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் கொண்ட ஆலோசனை குழு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அந்த ஆலோசனை குழுக்கும் ஆளுநருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேம் பவர் தான். ஏதாவது போர் அமைதி எது இருந்தாலும் சரி, வந்து பார்த்திங்கன்னா போர் ஏதாவது நடத்த தந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா போர் அமைதி போர் நடத்த தேவையில்ல அப்படி எது சொல்ல தந்தாலும் 2 பேருக்குமே ஈக்குவல் பவர். ஒருபடி சொல்ல போனால் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரோட ஆலோசனை குழுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோ அதிகம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா 1773 சட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா சட்டம் போட்டு 1774இல் வில்லியம் போர்ட் என்ற இடத்த வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை நீதிபதி 3 நீதிபதி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோ ஒர்க் பண்ணதுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படி நியமிக்கப்பட்டவங்க தான் யாருன்னு கேட்டால், அதோட தலைவர் யாருன்னு கேட்டால் சர் எலிஜா எம்பே. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுன்னு கேட்டால் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் வந்து மைனஸ் என்ன, சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்ச சட்டம் எதுன்னு கேட்டால் ஒழுங்குமுறை சட்டம் தான். அதே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை குழுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக அதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து ஆளுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான அதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த சட்டத்து மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்களும் பம்பாயில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தலைமை ஆளுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே, நான் இப்போ வந்து 1773 சட்டத்தை பற்றி சொல்லிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிட் இந்திய திருத்தச் சட்டம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். பிட் இந்திய சட்டம் சொல்லிட்டு இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா திருத்தத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பிட் இந்திய திருத்த சட்டம். அந்த சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சப்போஸ் இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது புரியல, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 5 செகண்ட் என்னத்தை ஒரு 4 செகண்ட்லேயே உங்களுக்கு முடிச்சிட்டேன். ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். பாலிட்டியில் ஒரு ஒரு டாப்பிக்காக உங்களுக்கு வந்து கவர் பண்ணி அது கன்ஃபியூஷன் ஆகும்ல, அந்த மாதிரி டாப்பிக்கை நான் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சப்போர்ட் பண்ணுங்கள்.